அனைவருக்கும் சேலம் சுபாவின் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு மெசேஜ் என்னென்னா, நேற்று நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே பொருள்களை வாங்கிட்டு லைனில் நின்னாங்க பில்லிங் போடுறதுக்காக. அப்போது ஒரு லேடி வந்தாங்க. அவங்க வந்துட்டு கையில் ஒரு 2 பொருள் தான் வச்சுருந்தாங்க. அந்த 2 பொருளையும் பில்லிங் கவுண்டரில் இருந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சு, இதை எனக்கு போட்டு கொடுங்க, உடனே போகணும் அப்படின்னாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, மேடம் இது எல்லாரும் லைனில் நிற்கிறாங்க, நீங்களும் வரிசையில் வாங்க, ஏன்னா மற்றவங்களாம் கோவிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா உடனே அந்த 2 பொருளையும் அந்த இடத்துலையே வச்சுட்டு, என்னம்மா நீ, நான் தினம் இந்த இதுக்கு வரேன், ஸ்டோருக்கு வரேன், கொஞ்சம் கூட நீங்கள் இதே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் இந்த கடைக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோடு சொல்லிட்டு போனாங்க. அப்போ அந்த வரிசையில் நின்னவங்க எல்லாருமே அந்த அம்மா ஒரு மாதிரி பார்த்தாங்க, என்ன இவங்க இப்படி கோபப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அவங்க கையில் இருந்த 2 பொருளுக்காக இவ்வளோ கோபப்பட்டிருக்க வேண்டியதில்லை. பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட கொஞ்சம் இதை நான் போட்டுட்டு போகிறேங்க அப்படின்னு ஒரு ப்ளீஸ் கேட்டு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க சீக்கிரம் போயிருக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து வேலையை விட்டுட்டு தான் வந்து இந்த மாதிரி ஸ்டோருக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் 2 பொருள் வாங்குறவங்க எதுக்காக இந்த மாதிரி பெரிய ஸ்டோருக்கு வரணும்? பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடையிலே வாங்கலாம் இல்லையா? இது அதிக கோபம் ஆபத்தையே தரும். அதுவும் பொது இடங்களில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.